எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் இப்போ கொஞ்சம் ஓவராகவே ட்ரெண்டிங் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதை பற்றி இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். எஸ், என்னன்னா இப்போ கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். நிச்சயம் பண்ணிட்டாங்கன்னா இப்போ ஒரு ஒரு செல்ஃபோனை பரிமாறிக்கிறாங்க, கொடுத்துக்கிறாங்க, புதுசாக வாங்கி கொடுத்துறாங்க அந்த பொண்ணு கையில், அந்த பையன் கையில். அதை கொடுத்துட்டு பேசுகிறாங்கன்னு வைங்களேன், மணிக்கணக்கில் பேசுகிறாங்க. அஃப்கோர்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்வதற்காக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டன வரைக்கும் பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன். இதில் என்ன ஆகுதுன்னா, சில பேருக்கு என்ன ஆயிடுதுன்னா, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி, சில பேருக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுறாங்க. அதுல என்ன சிக்கல் வருது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா ஒன்று நன்றாக புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, இது ஒரு ப்ளஸ். எஸ், ஒருத்தர் ஒருத்தர் உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, உன் கேரக்டர் என்ன, என் கேரக்டர் என்ன, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை மியூச்சுவலாக புரிந்து கொள்வதற்கு ரைட். ஆனால் அதை தாண்டி ப்ராப்ளம் என்ன வருதுன்னு சொன்னா, சில குடும்பங்கள்ல பார்க்குறோம், கேள்விப்படுறோம் வைங்களேன். இதுக்கு முன்னாடியே பேசி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க, உங்க உனக்கு எனக்கு ஒத்து வராது, உன் கேரக்டர் என் கேரக்டர் சரியில்லை, செட் ஆகாது, விட்டுருவோம், நம்ம இதோட நம்ம பிரேக்கப் பண்ணிக்குவோம். சில குடும்பங்கள் கல்யாணத்துக்கு போறதுக்கு முன்னாடியே பிரேக்கப் ஆயிடுச்சுங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதை தாண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இப்ப என்னன்னா, நான் ஏன் ஓவர் ட்ரெண்டிங் சொன்ன அந்த விஷயம் இது கூட பரவாயில்லைங்க, இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. இப்ப ஒருத்தரை யாரோ லவ் பண்ணிடுறாங்க, அது பையனோ பொண்ணோ ரெண்டுக்கும் பொதுவான விஷயம் தான், அது ரெண்டு பேருமே பண்றாங்க இதை. ஆனா அதுல இப்ப கொஞ்சம் அதிகமா பொம்பளை பிள்ளைங்க பண்ணுதோ அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை நான் கேள்விப்படுறேன். நான் லவ் முன்னாடி ஏதோ லவ் பண்ணிடுறாங்க. ஆனா லவ் பண்றது வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்செப்ட் பண்ணாம என்ன பண்றாங்க, இவங்களை வற்புறுத்தியோ க கன்வின்ஸ் பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணி கல்யாணத்துக்கு வேற ஒரு கல்யாணத்துக்கு சம்மதம் பண்ண வச்சிடறாங்க. அங்க என்ன இப்ப உருவாகுது அப்படின்னு சொன்னா, பழைய காலத்தை ஒரு படத்துல சொல்ற மாதிரி பண்ணுவாங்கன்னு வைங்களேன். அப்படியே ஒரு மாப்பிள்ளைகிட்ட தனியா பேசுன்னு சொல்லிட்டு பொண்ணுங்க சொல்றது, இந்த மாதிரி வந்து என் வீட்டுல வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் ஒருத்தன் லவ் பண்றேன், நீங்க என்னை பிடிக்கலன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்றது, பையன் பொண்ணுகிட்ட சொல்றது. இது ஒரு ஸ்டேஜ். இப்ப அதை தாண்டிய ஒரு ஸ்டேஜா போயிடுச்சுங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, சமீபத்துல நான் நடந்த ஒரு விஷயம் அது. உம் இந்த பையனுடைய நம்பர் அந்த பொண்ணுக்கும், அந்த பொண்ணுடைய நம்பர் அந்த பையனுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அவர் அவளுடைய லவ்வர்கிட்ட அந்த ஃபிக்ஸ் பண்ண பையனுடைய நம்பரை கொடுத்து, நீங்க அவன்கிட்ட பேசுங்க, நீ பேசி நம்ம லைன்ல கிராஸ் பண்ண வேணாம்னு சொல்லு, நான் தான் லவ் பண்ணிருக்கிறத சொல்லு, எல்லாமே முடிஞ்சிச்சுன்னே சொல்லு, இப்படின்னே சொல்லி கொடுக்குது என்கிற சூழலை பார்க்கிற பொழுது எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு நம்முடைய இளைய தலைமுறைகள்? எல்லாரும் இல்லை, பட் போய்கிட்டு இருக்குது என்கிறத பார்க்கிறோம். அது இதெல்லாம் பிராக்டிக்கலான உள்ள சிரமங்கள். அப்ப அந்த பொண்ணுடைய மனதுல எவ்வளவு ஒரு செல்பிஷான ஒரு விஷயமா இருக்கு. ஏப்பா உங்ககிட்ட வந்து பொண்ணு கேட்டது ஒரு குத்தமா அவனுக்கு? இப்ப பிரச்சனை யாரு? நீங்க, அந்த அவங்க குடும்பம், அந்த குடும்பம் உங்க காதலை ஏத்துக்கலன்னா ஒண்ணு உங்களுக்குள்ள பேசுங்க, தள்ளி போட வைங்க, அல்லது கன்வின்ஸ் பண்ண வைங்க. ஒண்ணு பேரண்ட்டை கன்வின்ஸ் பண்ண வைக்கணும், இல்லை என் என் அன்பு பெற்றோர்களே, உன் பிள்ளைகளை கன்வின்ஸ் பண்ணிட்டு பிள்ளைகள் சம்மதத்தோட தான் நீங்க கல்யாணத்துக்கே போகணும், பேசணும்.
சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா, கல்யாணம் பண்ணி விட்டா சரியா போயிடும், மறந்துடுவா மறந்துடுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுறாங்க. பிரச்சனை ஆகுதே. ஒன் ரெண்டாவது நாள் போயிடுறாங்க, காதலோட போயிடுறாங்க, ஒரு மாசத்துல போயிடுறாங்க. இது நடந்துகிட்டு இருக்குங்க இப்ப. இப்ப அதுதான் அதை விட அதிகமான ட்ரெண்டிங்கா இருக்கு. இதாவது பரவாயில்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க, எங்கேயோ தெரிஞ்சு போயிடுது, ஓகே. சில பேர் கல்யாணம் வரைக்கும் இருந்து மூணு கம்முன்னு இருந்துகிட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு மறுநாள் ஓடி போயிடுறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய மன நெருக்கடிகளையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்குறார்கள் இரண்டு குடும்பத்துக்குமே. அதனால என் அன்பு பெற்றோர்களே, நீங்கள் கவனமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிள்ளைகள் ஒருவேளை காதல் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா எமோஷனல் ஆகாம சினிமாத்தனமாக ஏதாவது முயற்சி பண்ணாம உட்காந்து பேசி ஒண்ணு அந்த காதல்ல இருந்து அவளை கன்வின்ஸ் பண்ணி உணர்ந்து புரிய வச்சதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை பாருங்க, அல்லது பொண்ணை பாருங்க பையனா இருந்தா. இப்படி இல்லாம வற்புறுத்தி கொண்டு போறது என்னைக்குமே இனி வரும் தலைமுறைகள் அது ஆபத்தாங்க. ஒரு காலத்துல அப்படி நடந்துச்சு. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த காதலா இருந்தாலும் பெற்றோர்கள் சொல்லி வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அவங்க மனசை மாறி போய் கணவரோடையோ அவங்க மனைவியோடையோ சந்தோஷமா வாழ்ந்து குடும்பம் நடத்திருக்காங்க. இது கடந்த காலத்துல. இன்னைக்கு உள்ள தலைமுறை அப்படி இல்லை என்கிற யதார்த்தத்தை சென்ற தலைமுறைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும் நிச்சயமாக. நன்றி, வணக்கம்.